இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் குடும்ப சொத்துக்களை இழக்கும் சூழலுக்கு நடிகர் சைஃப் அலிகான் குடும்பம் தள்ளப்பட்டிருப்பது குறித்து விவரிக்கிறது பின்வரும் தொகுப்பு.
கத்திக்குத்து தாக்குதலில் காயமடைந்து வீடு திரும்பிய சைஃப் அலிகான் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் குடும்ப சொத்துக்களை இழக்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். பாலிவுட் நடிகராகவே பெரும்பாலும் அறியப்படும் சைஃப் அலிகான் போபால் நவாப் குடும்ப வாரிசு. போபாலின் கடைசி நவாப் ஹமிதுல்லா கான் இறப்புக்குப் பிறகு அவரது மூத்த மகள் அபிதா சுல்தான் சொத்துக்களுக்கு வாரிசாக அறிவிக்கப்பட்டார். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது அபிதா சுல்தான் பாகிஸ்தானுக்கு சென்றுவிட்டார். அப்போது இந்தியாவிலிருந்த அவரது சகோதரி சஜிதா சுல்தான் சொத்துக்களுக்கு வாரிசாக அறிவிக்கப்பட்டார். சஜிதா சுல்தான் மகன்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மன்சூர் அலிகான். அவருக்கும் ஹிந்தி நடிகை ஷர்மிளா தாக்கூருக்கும் பிறந்தவர் சைஃப் அலிகான். அவர்களது பட்டோடி குடும்பத்திற்கு போபால் அரண்மனை, நிலம், காடுகள் என பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. போபால் அரண்மனையில் வளர்ந்த சைஃப் அலிகான் பாலிவுட் நடிகரான பிறகு அவ்வப்போது அங்கு சென்று வந்தார். இந்த சூழலில் போபாலில் உள்ள நவாப் சொத்துக்கள் மீது வாரிசுகள் உரிமை கொண்டாட முடியாது என்றது மத்திய அரசு. எதிரி சொத்து சட்டத்தின் கீழ் சொத்துக்கு உரிமை கோரியது. இந்த சட்டப்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பிரிவினையின் போது பாகிஸ்தான் சென்ற தனிநபர்களின் சொத்துக்களை மத்திய அரசு உரிமை கோர முடியும். இவ்விவகாரம் நீதிமன்றம் சென்றது. சொத்துக்களை மத்திய அரசு எடுப்பதற்கு போட்டிருந்த தடையை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பரில் நீக்கியது போபால் உயர்நீதிமன்றம். இந்த உத்தரவை எதிர்த்து முப்பது நாட்களுக்கு சம்பந்தப்பட்ட தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்து நிவாரணம் தேடிக் கொள்ளலாம் என சைஃப் அலிகான் குடும்பத்தை அறிவுறுத்தியது. ஆனால் அவர்கள் தரப்பில் எந்த ஒரு நகர்வும் எடுக்கப்படாததாக தகவல்கள் வெளியாகும் வேளையில் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.